முழுகாம இருக்கியோன்னு நினைச்சேன். அது நடந்தா தானே வீட்டுல விசேஷமா இருக்கும்.
அதுலயும் குட் நியூஸ் வரும். எப்படி சொல்லுங்க? அந்த ஜோசியர் சொன்ன மாதிரி நான் இந்த சட்டையை போட ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாம் நல்லதாவே நடந்து.
ஸ்வீட் எடுத்துக்கோங்க மீனா. ம்.
நீங்க தானே டீ கேட்டீங்க.
உன் தலை டீ போட். அப்ப எனக்கு என்ன நாக்கு செத்து போயிடுச்சா? ரோகிணி இங்க வா, இத குடிச்சா என்னடா? அப்ப நான் என்ன தொடக்கூடாதவளா?
ஆண்டி இல்ல.
போட்டு வந்து நிப்ப, அது உனக்கு ரொம்ப ஹைஜீனிக்கா?
கொடுங்க.
இந்தா நீ குடிச்சு பாரு. அங்கதானே நீ அடிக்கடி போயிட்டு வந்துகிட்டு இருக்கிற. என்னடி அப்படியே மந்திரிச்சு விட்ட மாதிரி இவள வேற புதுசா பேய் பிடிக்கணுமாக்கும்.
அத்தை தெரியாம நடந்து
டீய போட சொன்னா காஃபிய போட.
அண்ணி அண்ணி, முத்து பண்ண விஷயத்தை தான் சொல்றோம். இப்படி ஒரு கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. அவன் பண்ணதை நினைச்சா பெருமையா இருக்கு.
இப்பதான் இழுத்துட்டு வந்திருக்க போறான்.
விஜயா,
அவன் என்ன புதுசா சயின்டிபிக் கண்டுபிடிப்பா கண்டுபிடிச்சிருக்க போறான்? எங்கேயாவது பிரச்சனை பண்ணிட்டு
என்ன தெரியல, அதுக்குள்ளார ஏன்டா அவனை மட்டம் தட்டிட்டு இருக்கிற? சுமார்
அவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
பா மீனா எப்படி அதெல்லாம் வியாபாரம் நல்லா டாப்பா போயிட்டு இருக்குது.
முத்து,
எப்படா கேப் கிடைக்கும், எப்படா அவளை குறை இரு சொல்றேன். இந்தா முதல்ல
அது என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
நான் என்ன சொல்ல, இப்பெல்லாம் எங்க எது நடந்தாலும் உடனே நெட்ல படம் முடிச்சு போட்டுறானுங்கப்பா. பிரசவ சவாரி வந்திருக்குன்னு.
மா
மனோஜ், நீ அமைதியா இரு மனோஜ்.
நீங்க கார் ஒழுங்கா ஓட்டலையா?
ஆமா, இவன் காரை ஃபாஸ்டா ஓட்டிருப்பான். அது ஏதாவது தப்பு.
ஏய், அதை விடு, நீ சொல்லு.
அது வந்துப்பா, கார்ல போயிட்டு அக்கால இருந்தாங்க, அதனால காரை நேரா மார்க்கெட்ல போய் நிப்பாட்டிட்டேன்பா.
சரி,
பொண்ணு பொழைச்சது. எனக்கு தெரிஞ்ச அக்காலா இருந்தாங்கப்பா. கொஞ்ச நேரத்துல இந்த சினிமால எல்லாம் வர அவ்வளவு அழகா இருந்துச்சுப்பா அந்த குழந்தை. போது எப்படி இருந்துச்சு தெரியுமா? நீ கசன இருக்குல்ல, அது அப்படியே இருந்துச்சு. அப்படியே.
இதுதான்ப்பா நாங்களும் சொல்ல வந்தோம்.
நல்ல விஷயம் பண்ணிருக்க, 4 பேர் பாராட்டுறாங்க.
கூட்டு போகாம இப்படி எல்லாம் பண்ணிருக்க. அந்த பொண்ணுக்கு ஏதாவது சீரியஸ் ஆயிருந்தா?
நல்ல விஷயம் பண்ணிருக்காரு, அத நெகட்டிவாவே எப்ப பார்த்தாலும் யோசிச்சுட்டு இருக்கீங்க.
எனக்கு பெருமையா இருக்குதுடா. தாயும் புள்ளையும்
என்ன சைலண்டா இருக்கிற? எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்கிறேன்.
ஒரு குழந்தை பிறக்கலையே.
சேர்த்துட்டு வர
பா நான் உன்னை கார்ல கொண்டு வந்து விட்டுறேன்ப்பா.
டேய்
வர்றா,
வர சொல்லுவாரு ஆட்டோ.
வாழ்த்துக்கள்டா.
நானே
டேய்
முதல் குழந்தை உங்களுக்கு தான் பிறக்கும்னு நினைக்கிறேன்.
இவங்க என்னைக்கு நல்ல விஷயம்லாம் பேசியிருக்காங்க.
அத்தை
தான் பெரியவன், எங்களுக்கு தான் முதல்ல குழந்தை பிறக்கும்.
தேரவையும் கட்டுற கடமை ஒண்ணு இருக்குது. முதல்ல அதுதான், அதுக்கப்புறம் தான் குழந்தை பெற்றுக்கிற பத்திலாம் யோசிக்கணும்.
ஆ
இது அவங்கவுங்க பிரைவசி விஷயமா?
இவன் ஒருத்தன் எதையாவது
ரெக்கார்ட்ல இருக்கிறதா சொல்லுவாங்க. ரெண்டாவது கன்சீவ் ஆகிறதுக்கு தான் டெஸ்ட்.
புரியல, இதை யார்கிட்டயும் சொல்லவும் முடியல. இப்ப என்ன?
மீனா மீனா இவரின் மனிதாபிமானம் அப்படின்னு தலைப்பு போட்டு பாராட்டிட்டு இருக்கிறாங்க. இது தெரியாம போச்சு எனக்கு. நீ வேற அடிக்கடி சொல்லுவ, நான் தண்ணி போட்டு வரும்போதெல்லாம் என்னை திட்டுவே இல்லை, நான்லாம் ஹீரோ. பார்த்தாலே எனக்கு தெரியுது. நான் வந்து விஷயத்த சொன்னப்பவும் ஓடிட்டு இருக்குது. நான் காலையிலே கவனிச்சேன். என்ன விஷயம் சொல்லு. நான் ஒன்னதான் சொல்லு.
ஏய் மீனா, ஒரு பொண்ணையும் அவங்க பேபியும் சேவ் பண்ணிருக்காரு. ரொம்ப நல்ல விஷயம் தான் இது. உங்க ரிலேஷனா அப்படின்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, டெக்ஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க, விஷ் பண்ண.
ஆமாங்க.
என்ன நீங்க,
இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
உங்க முகமே சரியில்லையே. ஆனா இங்கதான் இருக்கேன், எனக்கு எதுவும் ஸ்வெட் ஆகலையே. நீங்க ஏதோ என்னாச்சு மீனா, கையே இவ்ளோ ஷிவர் ஆகுது? உங்களுக்கு ஏதாவது அப்படி தெரியல மீனா? முத்து ஏதாவது சொன்னாரா, திட்டினாரா உங்களை? நீங்க இவ்ளோ ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறத பார்த்தா அவர் உங்களை அடிச்சாரா?
ஆஹா, ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன், சொல்றேன்.
கண்டிப்பா
வாங்களேன் ப்ளீஸ், வாங்க. ஸ்ருதி, அவர்கிட்ட எல்லாம் போய் எதுவும் கேட்காதீங்க. அவர் என்ன எதுவும் செய்யல. இல்ல
நான் உங்க சிஸ்டர் மாதிரி தானே என்ன சொல்வீங்க? ஏன்
சொல்றேன், ஆனா நீங்க அதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
முதல்ல விஷயத்த
அங்க நான் ரோஹிணிய பார்த்தேன். அது அவங்க எதுக்கு செக்கப்க்கு வந்தாங்கன்னா, ஆனா ஹாஸ்பிட்டல்ல விசாரிச்சப்போ அவங்க ரெண்டா
எதையும் மறைக்காம உண்மையை மட்டும் சொல்லணும். நீ
Hello friends, let's see some interesting GK questions in our channel. Please subscribe our channel for regular videos. First question, Muthuvan tribe of Tamil Nadu inhabited in, and the options are option A, Agastiyar Hills, option B, Yelagiri Hills, option C, Kolli Hills, option D, Annamalai Hills. Muthuvan tribe of Tamil Nadu inhabited in, and the correct answer is Annamalai Hills. Let's move on to the second question. The Battle of Saragarhi was held in, and the options are option A, 1897, option B, 1887, option C, 1898, option D, 1857. The Battle of Saragarhi was held in, and the correct answer is 1897. The year 1897, the Battle of Saragarhi was held. Third question, India's first regional train service was launched in, and the options are option A, Delhi, option B, Cochin, option C, Calcutta, option D, Mumbai. India's first regional train service was launched in, and the correct answer for the question is Delhi. Last and final question, Nexcar 19 therapy is related to. I repeat the question. Nexcar 19 therapy is related to, and the options are option A, cancer, option B, COVID, option C, TB, option D, HIV. I repeat the question. Nexcar 19 therapy is related to, and the correct answer for the question is cancer.